கடற்றொழிலாளர்கள் குறிப்பாக இந்திய வெளிநாட்டு படகுகளினால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த தீர்வினை ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்திலே முன்வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து எங்களுடைய கடற்தொழில் சமூகம் வலியுறுத்தி வந்தது. ஆனால் அண்மையிலே வெளியிடப்பட்ட இலங்கையினுடைய நான்கு பிரதான வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூட எங்களுடைய கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சினை பற்றியோ அல்லது அது தொடர்பாகவோ எந்தவித முன்மொழியும் வைக்கப்படவில்லை. அது எங்களுடைய கடற்தொழில் மக்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. பேண்தகு அபிவிருத்திக்கு மீன்பிடியை பாவிக்கப்பட வேண்டும் என்று ஒரு பொய்யான கருத்தை அமைச்சரவை எடுத்திருப்பது எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஆனால் இந்த கடற்றொழில் மக்களுடைய பிரச்சனையை எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பிரஸ்திக்கப்படாத பட்சத்திலே எதிர்காலத்தில் மக்கள் இது போன்ற ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு யாருக்கு வாக்களிக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்ற முடிவை தெரிவிப்பார்கள் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.